உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உலகம் சுற்றும் வாலிபன் என்கின்ற அற்புதமான வண்ண காவியத்தை அளித்தவர் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அதில் வரும் பாடல், உலகம் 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 அழகு கலைகளின் சுரங்கம். உலகத்தில் எல்லா நாடுகளிலும் நமது பொன்மனச்செம்மல் mgr அவருடைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும். அதே போல சிங்கப்பூரிலும் ரிலீஸ் ஆகும். சிங்கப்பூரில் ஒரு டெய்லர், அவர் சென்னைக்கு ராமாவரம் தோட்டத்திற்கு வருகிறார். நமது பொன்மனச்செம்மலை பார்த்து தரிசனம் செய்ய வெளியிலே காத்து கொண்டிருக்கிறார். அங்கே உள்ளவர்கள் நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். என்ன mgr டெய்லர்னு சொல்லுவாங்க, தலைவரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். உடனடியாக இவர் வந்திருக்கின்ற செய்தி நமது பொன்மனச்செம்மலுக்கு செல்கிறது. அவரை பார்க்கிறாராம். நீ என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கிருந்து வந்த, என்ன விஷயம்னு பரஸ்பரம் கேட்கிறாராம். தலைவா, நான் சிங்கப்பூரிலே டெய்லரிங் ஷாப் வச்சிருக்கேன். சாதாரண டெய்லர் கடை தான் ஆரம்பிச்சேன். அது நாளடைவுல உங்கள் திரைப்படங்களில் நீங்கள் உபயோகப்படுத்தும் காஸ்டியூமை பார்த்து அதே போல வடிவமைச்சு அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு கொடுத்ததுனால என்னை mgr டெய்லர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பெருமையா போச்சு. அதனால என்னுடைய டெய்லர் ஷாப்புக்கு mgr டெய்லர் ஷாப்புங்கிற பேரு வந்துருச்சு. தலைவா, உனக்கு நான் ஒரு காணிக்கை கொண்டு வந்திருக்கிறேன், அதை மறுக்காமல் வாங்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே, என்னது, எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். உங்களுக்கு என் கைப்பட ஒரு ஷூட் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன்யா, அதை நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். என்னுடைய அளவு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், எத்தனையோ திரைப்படங்களில் பார்த்திருக்கிறேன் ஐயா உங்களை, என் கண்ணே உங்களை அளவெடுத்து வைத்திருக்கிறது, அந்த அளவை வைத்துத்தான் நான் தைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியலையா. அதோட மட்டுமல்ல, அந்த டெய்லர் என்ன பண்ணாராம், ஒரு 50,000 ரூபாய் கட்டை எடுத்து அவர் கொண்டு வந்த வெள்ளித்தட்டில் வச்சு, ஐயா என்னுடைய சிறு காணிக்கை, ஏனென்றால் உங்கள் பெயர் சொல்லி இந்த தொழிலை செய்ததனால் நான் ஓஹோ என்று இருக்கிறேன், இதை வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர் சொல்றாராம். தலைவர் நெக்குருகி நெகிழ்ந்து போய் அப்படியே வாரி அணைச்சிக்கிட்டாராம். அதற்கு பிறகு நம் தலைவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த 50,000தோடு இன்னொரு 25,000 அதில் வைத்து, இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும், உழைப்பவரே உயர்ந்தவர்னு என் லட்சியம் இல்லையா, நீங்க உயர்ந்திருக்கிறீங்க, என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நீங்க இன்னும் நல்லா வரணும், சென்னைக்கு வரும்போதெல்லாம் என்னை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினாராம் அந்த சிங்கப்பூர் டெய்லரை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.